ஹலோ மக்களே, welcome to Zeal magicbox. நான் தான் உங்கள் நார்னியா பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா மதுரையிலேருந்து அலங்காநல்லூர். அலங்காநல்லூர்னாலே ஜல்லிக்கட்டு ஃபேமஸ்ஸு. ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். எதுக்காகனா வைகை ஆற்றுல குளிக்கலான்னு பிளான் பண்ணோம். பட் வைகை ஆற்றுல தண்ணி இல்லாதனால நம்ம அலங்காநல்லூர் ஓடைக்கு போயிட்டுருக்கோம்.
ஹலோ மக்களே, welcome to Zeal magicbox. நான் தான் உங்க நார்னியா பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னா வந்துட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றுல வந்து குளிக்கலான்னு பிளான் பண்ணோம். அங்கே தண்ணி இல்லாத காரணத்தினால பக்கத்தில் கேட்டு பார்க்கையில அலங்காநல்லூரில் வந்துட்டு ஓடை இருக்கிறதாவும் அருவி மாதிரி இருக்கிறதாவும் சொன்னாங்க. ஸோ அந்த வழியில் போகையில தான் இந்த கல்லணை ஓடை இருக்குது. நியர்லி வந்து மதுரையிலேருந்து 8 கிலோமீட்டர்ஸ் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. தண்ணி வந்துட்டு ரொம்ப க்ளீனாகவும் இருக்குது, நீட்னஸாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி வந்துட்டு அந்த தண்ணி ஓடை அப்படிங்கிறது இருக்குது.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து அலங்காநல்லூர் போகிற வழியில் கல்லணைங்கிற ஏரியாவில் தான் இருக்குது.
ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கோயில், ஆப்போசிட்டில் வந்துட்டு நாகக்கன்னி கோயில்னு சொல்லிட்டு இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாகர் கன்னிகள் இருக்கக்கூடிய கோயில் வந்து. இது வந்து அன்றைக்கி கோயில் வந்து ஓப்பனில் இல்லை.
சுற்றியும் வந்துட்டு நல்லா நிறைய செடிகள் இருக்குது.
பட் ஆனால் நான் வெளியே இருந்தே வீடியோ எடுத்திருக்கேன். வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா அதோட சுற்றியும் வந்துட்டு நாகர் சிலைகள் இருக்குது.
ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா இங்கே கல்லணை ஓடை எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க.
அது மேலே வந்து ஒரு பெரிய தாமரை மலர் கட்டியிருக்காங்க.
Thank you.
அதுக்கு மேலே வந்து ஒரு பெரிய சிவலிங்கம் அமைச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அந்த ஏரியா வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி இதுக்கு இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்துட்டு ஒரு ஓடை இருந்துச்சு. அந்த ஓடையில் தான் வந்துட்டு அங்கே வைகை ஆற்றுல குளிக்கணும்னு பிளான் பண்ணோம். அங்கே குளிக்க முடியாதனால, அங்கே தண்ணி அதிகமாக இல்லாதனால ஓடையில் தண்ணி விட்டுருக்காங்க. வாய்க்கால் நீர் வந்து திறந்து விட்டுருக்காங்க. வாய்க்கால் நீர் எதுக்குன்னா வந்துட்டு குறுவை சாகுபடின்னு சொல்லுவோம். அதாவது நெல் வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக இந்த தண்ணீர் வந்து திறந்து விட்டுருக்காங்க. அதனால் நம்மளோட குட் லக் இந்த தண்ணீரை வந்துட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு நல்லபடியாக ஃப்ரெஷ்ஷாகவே வந்துட்டு போய் சாமியை கும்பிட்டோம். நீங்களும் வாங்க, மறக்காமல் இந்த பிளேஸ்க்கு விசிட் பண்ணுங்கள், மறக்காமல் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe our channel.